அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது சம்மரில் உடம்புல நீர் சத்து குறைவதினால் ஏற்படும் உபாதைகள் என்ன? ஏன் சம்மர்னா நல்லா தண்ணி குடிக்க, வெயில் டைமில் வெளியே போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் ஏற்படாமல் பாதுகாக்கத்தான். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது சின்ன குழந்தைங்க இருக்கும், நீர்ச்சத்து நல்ல வேர்வை வெளியே போகிறதுனால உடம்புல நீர்ச்சத்து குறையும், டீஹைட்ரேஷன் ஆகிடும். இதை விட இப்போ உதாரணத்துக்கு சர்க்கரை வியாதி, பிபி உள்ள பேஷண்ட் எடுங்க. ஏற்கனவே அவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். டயபெட்டிக் பேஷண்ட்க்கு டயர்டாவாங்க. இதில் நீர்ச்சத்து இன்னும் உடம்புல குறையுது, நல்லா ஸ்வெட் ஆகிடுது அப்படின்னு சொன்னால் ஒன்று லோ பிபி, லோ சுகர் எது வேணால் வரலாம். நீர்ச்சத்து குறையிறதுனால மயக்கம், ரொம்ப டயர்டு, மயங்கி விழக்கூடிய சந்தர்ப்பம் ஆகலாம். இதே ஹைப்பர் டென்ஷன் உள்ள பேஷண்ட்க்கு பார்த்தீங்கன்னா பக்கவாதம் ஏற்படும். இது என்ன ஆகும், பிரெயினில் போயிட்டு பிளட்டு வந்து கிளாட் ஆகும். கிளாட் ஆனால் உங்களுக்கு பக்கவாதம் வரும். சிலருக்கு பிரெயினில் ரத்த குழாயில் வெடிப்பு ஏற்படும். அப்போது அவங்களுக்கு பக்கவாதத்தோட கூட கோமா ஸ்டேஜ் ஆகிடும். அப்போது உயிருக்கே ஆபத்தான நிலை ஏற்படும். அதனால தான் வந்து சம்மரில் கட்டாயம் நம்ம பிபி பார்த்துக்கணும், சுகர் பார்த்துக்கணும், வெயில் நேரத்தில் வெளியில் போகக்கூடாது. நல்ல அந்த சம்மருக்கு ஏற்ற உணவுகளாக டயட்டு ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக வெயிலில் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் காரணங்கள் இதுதான். ஹார்ட் பேஷண்ட் கூட அப்படித்தான். இப்போ ஏற்கனவே அவங்களுக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக்ஸ் இருக்குது, கூட சம்மரில் நமக்கு நீர்ச்சத்து உடம்புல குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, அப்போ ஆக்சிஜன் அவங்களுக்கு போதாது. அப்போ என்ன ஆகும், சிலருக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், சிலருக்கு தலை சுத்தல் மாதிரி இருக்கும், சிலருக்கு வாந்தி இருக்கும், லோ பிபி ஆகலாம், கொட்டாவி அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அதெல்லாம் வச்சு இவங்களுக்கு ஆக்சிஜன் பத்தலை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த நேரத்தில் அமைதியாக வெளியில் எங்கேயும் போகாமல் வீட்டிலே இருந்தால் கூட உட்காந்து கூட இருக்காதீங்க, படுத்துட்டு அமைதியாக நல்ல நீர் தண்ணி நிறைய குடிச்சிட்டு நல்லா ஃபேனை போட்டுட்டு ரிலாக்ஸாக படுத்துட்டு இது பாருங்க இந்த முத்திரை பண்ணணும்.
இந்த முத்திரை இப்படி வச்சுட்டு அப்படியே ஒரு 20 மினிட்ஸ் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இது ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் ஆகும். இப்படி ஒரு 10 மினிட்ஸ், இப்படி ஒரு 10 மினிட்ஸ், 20 மினிட்ஸ், இப்படி 40 மினிட்ஸ் வரைக்கும் கட்டாயம் உணவுக்கு முன்பு, காலை மதியம் இரவு உணவுக்கு முன்பு செய்யலாம். அப்படி இல்லை எமர்ஜென்சி எப்போ வேணால் வரலாம், அப்பவும் இது கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டீங்க சாப்பிடல அதெல்லாம் ரெண்டாவது, தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு இந்த மாதிரி பொசிஷனில் இந்த முத்ராஸ் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஆக்சிஜன் தன்னால் பிக்கப் ஆகும். அதே போல் ஹார்ட்டு ப்ராப்ளம் உள்ளவங்க இந்த முத்திரை பண்ணுங்க. பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி இதை இங்கே வைக்கணும், இதை இங்கே பிடிக்கணும், இப்படி வச்சுக்கணும். ரெண்டு கையில் இப்படி வச்சுட்டு அமைதியாக நீங்கள் படுத்திருந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ். இது சம்மருக்கு எமர்ஜென்சிக்கு செய்யக்கூடியது. இதையே தினந்தோறும் காலையில் நைட்டு சாப்பாட்டுக்கு முன்னாடி இது வந்து ஹார்ட்டுக்கு, இது வந்து நமக்கு ஆக்சிஜனுக்கு, ஹார்ட்டுக்கு, எல்லாத்துக்கும். அப்போ நீங்கள் இதை வந்து தினந்தோறும் காலை இரவு உணவுக்கு முன்பு ஒரு 20 மினிட்ஸ் செய்யலாம். இதே எமர்ஜென்சினா நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் வச்சிட்ருக்கலாம். இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி வீட்டில் இருந்து. அதுக்கப்புறம் நீங்கள் டாக்டர் கிட்ட போகிறது, டாக்டர் பார்க்கறது அதெல்லாம் பண்ணிக்கலாம். அதே போல் உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கணும். சுகர் ரெகுலராக செக் பண்ணிக்கோங்க. வீட்லேயே இப்போது நம்ம தான் குளுக்கோமீட்டர் இருக்குல்ல, பார்த்துக்கலாம். பிபியும் நீங்கள் ஒரு நாளைக்கு 2 தடவை பிபி உள்ளவங்கெல்லாம் பார்த்துக்குங்க. அது கூட உடல் உபாதை இருந்தால் கட்டாயம் டெய்லி பார்த்து ஒரு நோட் புக் போட்டு சுகர் எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது எல்லாம் நோட் பண்ணிங்கன்னா நீங்களே ஓ அதிகமாக இருக்குது குறைஞ்சிருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி இதெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கே தன்னால் தோணும். அதனால இந்த சம்மருக்கு அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எல்லாரும் இந்த சம்மரில் மிக மிக கவனமாக இருப்பது அவசியம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரிய வாழ்க.